ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக ஒரு பத்து நிமிடம் பேச முடியாதுன்றதுக்காக ரெண்டு மூன்று நாட்களாக தனி செய்தி எதுவும் போட முடியல. முக்கியமான சில விடயங்களை பேச நம்ம தவறிட்டோம், விட்டுட்டோம். ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்து பெங்களூரில் அறிஞர் குணா ஐயாவை சந்திக்க நண்பர்களோட போயிருந்தோம். நண்பர்களும் நாங்களும் உட்காந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ அப்படியே அவரை அழைச்சிக்கிட்டு மதிய நேரமாக அப்படியே வெளியில் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தோம், ஒரு வட்டம் சுற்றிட்டு வந்தோம். அப்போ அந்த புகைப்படங்கள்லாம் தோழர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. மருத்துவர் மோகன் சொல்லிட்டு இன்னும் மற்றவங்களும் எடுத்திருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் கர்நாடகா முழுக்க வந்து அந்த மொழியில் பெயர் பலகைகளை கட்டாயம் வந்து மேலே பெரிய எழுத்தில் இருக்கணும், அதை விட கொஞ்சம் சின்னதாக ஆங்கில எழுத்து, அவ்வளோதான். வேறு எந்த மொழியும் அங்கே சுத்தமாக கிடையாது. இன்னொரு விடயம் என்னன்னா, அங்கே ஆளுங்கட்சி இருக்கிறது, congress இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது. எந்த கட்சியாக இருந்தாலும் தன்னுடைய கட்சியினுடைய பெயரை நெத்தியில் கொண்டு வந்து எழுதி ஓட்டுற பழக்கம் அங்கே இல்லை. மக்களோட நெத்தியில் எழுந்த உடனே பார்க்குற மாதிரி எழுந்து பார்த்தா என் முகத்தில் போஸ்டர் ஒட்டியிருக்கும், கட்சியினுடைய போஸ்டர். இங்கே அப்படி தான் கண்ட கண்ட இடத்துல ஒட்டி குப்பை மேடு மாதிரி வாக்கி வச்சுட்டு இந்த சென்னை மாநகராட்சிக்கு மட்டும் அழகுபடுத்துகிற சிங்கார சென்னை, சீவி முடிக்கிற சென்னை அப்படின்லாம் பேர் வச்சுக்கிட்டு எத்தனை ஆயிரம் கோடிகளை கொட்டியிருக்காங்க அப்படின்னு கணக்கு பார்க்குறோம். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் எங்கே பார்த்தாலும் சரி அவ்வளோ நீட்டாக இருக்கும், சுத்தமாக இருக்குது. எங்கே ஒரு போஸ்டர், ஒரு கட்சி, ஒரு விளம்பரம், அது தனியார், அரசு, கட்சி எதுவுமே கிடையாது. கண்ணு கெட்டுற மாதிரி எங்கேயாவது கொடி பறந்ததுன்னா அது வந்து அந்த மாநிலத்தினுடைய கொடியாக தான் இருக்குது. கட்சி கொடி பெங்களூருக்குள்ளே அது எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் ஆளுங்கட்சின்னு நடு ரோட்டில் பள்ளம் வெட்டி கொடி நட்டுட்டு போகிற புத்தி அங்கே இல்லை. கேரளாவில் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் கர்நாடகாவில் சுத்தமாக இல்லை. மனுஷன் தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்து போனவர்கள். அப்போ அந்த இனத்தின் அந்த மொழி அந்த பற்று எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது பாருங்க. அவங்க தன்னுடைய இடத்த எப்படி வச்சுக்கணும், இந்த மண்ணை எப்படி வச்சுக்கணும், இந்த நகரத்தை எப்படி வச்சுக்கணும், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் மற்ற மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் இந்த மண்ணை பற்றி இந்த மக்களை பற்றி என்ன விதமாக நினைப்பார்கள் என்பதற்கு அந்த பெங்களூர் சாட்சி. அவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. எங்கே எடுத்தாலும் சரி, ஏன் ஆளுங்கட்சி கொடின்னு ஒரு கொடியும் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த மாநிலத்தினுடைய கொடி தான் இருக்குது. கர்நாடக மாநில கொடி அதுதான் இருக்குது. உள்ளே நுழையும் போதே மைசூரை தாண்டி பெங்களூர் எல்லையை தொட்டினோடனே அங்கே இருக்கக்கூடிய நுழைவு வாயில பிரதானமாக அந்த கொடி தான் பறந்துக்கிட்டு இருக்கும். பெங்களூருக்குள்ள முக்கியமான இடங்கள்ல அந்த கொடி தான் நீங்கள் கண்ணில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கட்சி கொடி எந்த கட்சி கொடியும் கிடையாது, எந்த கட்சி போஸ்டரும் கிடையாது.
தவிர கட்டாயமாக அவ்வளோ அழகாக இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் அந்த கன்னட மொழியில் அந்த கடைகளுடைய பெயர் மேலே கீழே வந்து ஆங்கிலம், இதுதான் இருக்குது, சுற்றி சுற்றி இருக்குது. இதை பற்றி சொல்லி இங்கே பேசும்போது கேட்டால் தமிழ் வெறியர்கள், தமிழ் சாவனிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்களே, சாவனிஸ்ட்டு, தமிழ் இன வெறியர்கள், தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தீவிரவாதிகள்னு சொல்கிறாங்களே, இந்த கும்பலெல்லாம் அப்படியே வண்டியில் ஏற்றி கொண்டு போய் கர்நாடகாவில் கொட்டிட்டு ஒரு வாரத்துக்கு நல்லா கண்ணை விளக்கிட்டு முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு தெருவில் சுற்றிட்டு வாங்க ஐயா, அப்பயாவது புத்தி வரட்டும் உங்களுக்கு, நல்ல புத்தி வரட்டும். இந்த மண்ணில் பிறந்து இந்த மண் மொழியின் மீது இந்த மொழிக்கு கொஞ்சமாச்சும் நம்ம துரோகம் இல்லாமல் இருக்கணும். உங்ககிட்ட ஒன்றும் பெருசாலாம் கேட்கல, அதிகார வர்க்கத்துக்கிட்ட வந்துட்டீங்க, ஆள்றீங்க, இந்த மொழியை காப்பாற்றுங்க அப்படின்னு. தமிழ்நாடு இங்கே, தமிழ் எங்கே அப்படின்னு கேட்ட மூன்று பேர் காஞ்சிபுரத்தில் கைது. அவங்களுடைய அமைப்பு எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அவங்களுடைய அமைப்பு வந்து தமிழர் விடுதலை கட்சி, தமிழர் கழகம், தமிழர் வணிகர் களம் இப்படின்ற இந்த கட்டமைப்பில் இயங்கிக்கிட்டு இருக்கிற தோழர்கள் மேகநாதன், முகிலன், தமிழ்மணி, சங்கர். இந்த மூணு பேரும், முகிலன் தமிழ்மணின்றது ஒரே பேர், மேகநாதன், சங்கர், இந்த மூன்று பேரும் ஏற்கனவே முறைப்படி பல முறை அந்த காஞ்சிபுரம் சம்பந்தப்பட்ட நகராட்சிக்கும் மற்றவர்களுக்கும் உரிய முறையில் தமிழில் பெயர் பலகை அரசு ஆணை வந்து ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசு வந்து நடைமுறைப்படுத்தணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. ஆனால் இதை பற்றி எதுவுமே அக்கறை இல்லாமல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பிற மொழி பெயர் பலகை தான் அதிகமாக இருக்குது, ஆங்கிலம் அதிகமாக இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும்னு கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்ன பிறகு தமிழில் இருக்கக்கூடிய இந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பிற மொழியில் இருக்கக்கூடியதை அழிக்கும் போராட்டத்தை, மை கொண்டு அழிக்கிற அந்த போராட்டத்தை அவங்க தொடங்க போகிறதா சொல்லி பதினெட்டாம் தேதி அதுக்காக வரும்போது அவர்கள் வந்து கைது, ரொம்ப கடுமையான சட்டப்பிரிவுகளில் கைது. இது தமிழ்நாடு, நல்லா கவனிச்சிக்குங்க. இப்போ அங்கேருந்து நிறைய புகைப்படங்கள் தோழர் கூட எடுத்துகிட்டு வந்த போடுற பாருங்க எப்படி இருக்குது, எந்த மாதிரி எந்த மாதிரி இருக்குது எல்லா இடத்துலையும். அங்கே இருக்கிற பிறகு நேற்று இது விஷயமாக பேசணுன்றதுக்காக பெங்களூரில் இருக்கக்கூடிய தோழர்களோடு சிலரோடு நான் பேசினேன். அப்போ அந்த அரசு எப்படி இருக்குன்னா, அங்கே வந்து கட்டாயம் அப்படி இல்லைனாக்கா அந்த பிற மொழியில் நீங்கள் பெயர் பலகை இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு முதல்ல வணிகத்தை வந்து நிறுத்துவாங்க, கடைக்கு சீல் வைக்கிறதுக்கு போயிடுவாங்க. அதே மீறி ஒரு செல்வாக்காக இருக்கக்கூடிய நபரை நான் இப்படித்தான் வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கன்னட மொழியினருக்குன்னு ஒரு குழு இருக்குது, அதுக்குன்னு அவங்க போயிடும், காவல்துறை வரும், நீங்கள் ஏன் அதை செய்யாமல் இருக்கீங்க, அந்த பெயர் பலகை இந்த அரசு கவர்மெண்ட் வெளியிட்டு இருக்கிறது, நீங்கள் ஏன் அதை மாற்றாமல் இருக்கீங்க, நீ முதல்ல அதை மாற்றுங்க. அவங்க அப்படி தான் செய்வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போகுது. அவர்களை கைது செய்து சிறை வைப்பதில்லை. அப்படி ஒரு துணிச்சல் அந்த கர்நாடகாவில் யாருக்கும் இல்லை. ஏன்னா அங்கே ஆள்பவர்கள் அந்த மொழியினர், அந்த மொழியினர் அந்த இனத்தினராக, அந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறாங்க. இங்கே சொன்னால் அவங்களுக்கு சுருக்குன்னு கோபம் வருது இல்லை, பிரிவினைவாதம் பேசுறதில்ல. இவ்வளோ யோக்கியமாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மண்ணில் வந்துட்டோம், நம்ம வந்து இவங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறோம், இந்த மொழிக்குண்டான முக்கியத்துவமாவது குறைஞ்சபட்சம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இல்லை இல்லை கட்டாயம் இல்லைன்னா கடைகளுக்கு உடனே தமிழ் வளர்ச்சித்துறைன்னு ஒரு துறை இருக்கிறது, அது என்ன பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. தவிர இந்த இதுக்குன்னு ஒரு சில அதிகாரிகள் குழுவெல்லாம் இருக்குது. அரசாணை நீங்கள் தான் போடுறீங்க. முதல் அரசாணை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முப்பத்தி மூணு பன்னெண்டு அரசாணை. ரெண்டாவது அரசாணை வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அடுத்தது எண்பத்தி நாலாம் ஆண்டு நானூற்றி தொண்ணூற்றி மூணு அரசாணை எண் தேதி. அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் தாய்மொழி தமிழில் வந்து ஐம்பது சதவீதம் அந்த எழுத்து பெருசாக இருக்கணும், ஆங்கிலத்தில் வந்து முப்பது சதவீதம் இருக்கணும், பிற மொழியினர் இருந்தாங்கன்னா அந்த பிற மொழியினர் இருபது சதவீதத்தை வச்சுக்கலாம், கட்டாயம் தமிழில் எழுத்து பலகை பெரிதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது வெளியிட்டது. இந்த திராவிட அரசு மாறி மாறி வந்தது. இவங்க அதிமுக ஒன்றும் புனிதர்கள்லாம் கிடையாது. அவங்க அந்த சாயல் ஒரே குட்டியில் ஊரில் மட்டும் தானே ரெண்டும் மாறி மாறி இவங்க வந்துட்டவங்க. அதை விட எதுக்கு நம்ம திமுக சொல்கிறோன்னா, இந்த திமுக என்கிற இந்த அரசியல் கட்சினிக்கு வந்து குபேரர்களாகவும் பெரும் பண்ணையார்களாகவும் குறுநில மன்னர்களாகவும் பெருகி போயிருக்கிறதுக்கு காரணம் ஈழத்து அடிகளார். அங்கேயும் ஈழத்து அடிகளார் தான் வந்து உங்களுக்கு பிச்சை போடுறாரு. இந்த தமிழ் இந்திக்கு எதிராக ஒரு பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு புள்ளி நெருப்பு அவர் தாங்க. அந்த தமிழ் அப்படின்ற பெயரை சொல்லி தான் திமுக வந்து அந்த போர்வையை போத்துக்கிட்டு தான் வந்து நாற்காலியில் உட்காந்து அதிகாரத்தில் பிடிச்சது. இல்லைன்னா காங்கிரஸை வீழ்த்திருக்க முடியாது. பொய் சொல்லி காமராஜர் ஆட்சியை வீழ்த்தினது இந்த தமிழ் என்ற தமிழ் போராட்டம், தமிழ் இனம், மொழி வெறி அப்படின்றதெல்லாம் அன்னைக்கு இருந்தது. அதை சொல்லி அதிகாரத்துக்கு வந்தது. இன்னும் அதை சொல்லி ஒரு போலியாக அரசை செய்து கொண்டிருப்பது திமுக. அதனால தான் நம்ம அதை விமர்சனம் பண்றோம். இப்போ அதிகாரத்தில் இருக்கிற நீங்க என்ன செய்றீங்க? அந்த மொழியை போய் நாங்கள் அழிப்போம், இல்லைனாக்கா வந்து நாங்கள் வேற மை கொண்டு அதை எழுதுவோம், தமிழில் எழுதுவோம்னு சொன்னது ஒரு பெரிய தேசிய குற்றம் அந்த நாட்டில். அதான் கேட்குறாங்க, தமிழ்நாடு இங்கே, தமிழ் எங்கே, நீங்கள்லாம் யார் அப்படின்ற கேள்வி வருது இல்லை. கடுமையான சட்டத்தில் கைது பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. வழக்கம் போல் இருக்கிற கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பேரியக்கம் தொடக்கத்துலேருந்தே அவர் இந்த பல முழக்கங்களை ஐயா பெ மணியரசன் வச்சுட்டு இருக்கிறாரு. அரசாணை வெளியிட்டு இருக்கிறது, நீங்கள் அதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை. தமிழில் பெயர் பலகை நீ யார் கேட்கறதுக்கு இங்கே அதிகாரத்தில் எங்கே கிட்டதாக ஒரு பெரிய திமிர் மமதையில். ஏன்னா பிற மொழியினர் ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருக்குது. நீங்கள் உக்காந்துக்குவீங்க, நீங்கள் அதிகாரத்தில் இருந்துக்குவீங்க, இந்த தமிழ் மொழிக்கான ஒரு முக்கியத்துவம் கொடு, தமிழ்நாட்டில் தமிழ் இல்லை போயிட்டு இருக்குதுன்னு கேட்டால் அது வந்து தீவிரவாதம். உங்களுக்கு தொடக்கத்திலிருந்தே தமிழ் தேசிய குரல்னாக்கா உடனே தீவிரவாதம்னு ஒரு முத்திரை கொத்துறது. வேற எந்த மாநிலத்தில் இல்லை, இங்கே தான் அதிகமாக நீங்கள் செய்துக்கிட்டு இருக்கீங்க இந்த திராவிட கும்பல் உட்காந்துக்கிட்டு. இப்படிதான் பல இதை வந்து இது நீங்கள் அழிச்சு ஒழிச்சிங்க. இப்போ வந்து அரசியல் களத்தில் இருக்குது. பெ மணியரசன் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார். வழக்கம் போல இந்த பக்கம் naam tamilar கட்சி அதுக்கான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறது. அந்த மூன்று பேரையுமே வந்துட்டு நிபந்தனை இன்றி அரசு வெளியிடணும், வெளியே அவங்க விடுதலை பண்ணணும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் தமிழர் பெயரில் அரசியல் செய்துக்கிட்டு இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் திராவிட அரசு பெரும் துரோகத்தை செய்கிறது என்பதை ஒப்புக்கொள்ளணும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய சமரசம் இல்லாத ஒரு கேள்வி. யார் தான் அதை பேசுறது, யார் தான் அதை கேட்கறது? அப்ப இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இவர்களுடைய உப்பை சாப்பிட்டுக்கிட்டு இந்த மொழிக்கு நீங்கள் துரோகம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க இன்ன வரைக்கும். இது எந்த விதத்தில் நியாயமானது? அதுக்காக தான் இந்த கோரிக்கை. அந்த மூன்று பேரையும் நிபந்தனையின்றி நீங்கள் விடுதலை பண்ணணும். இந்த மொழிக்கு நீங்கள் செய்கிற துரோகத்துக்கு ஒரு பரிகாரமாக இருக்கணும் அவருடைய விடுதலை, அந்த தோழர்களுடைய விடுதலை. இது எந்த எங்கே இருக்கிறோம்? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தமிழ் இல்லை, ஒன்றும் இல்லை, கேப்பார் இல்லைன்னு யார் வேணாலும் வந்துகிட்டு இருக்கலாம், யார் வேணாலும் ஏறிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா எந்த விதத்தில் நியாயமானது? நீங்கள் உங்களுக்குள்ளே பேசுகிறீங்களே, நீங்கள் வந்து உக்காந்துக்கிட்டு எதிர்க்க மனவாடு மனவாடுன்னு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கான அரசு எந்திரம் அப்படியே அடித்து நொறுக்கி உங்களுக்கு உண்டானது செய்திடணும்னு சொல்லிட்டு இப்பொழுது அமைச்சராக இருக்கிறவர் அன்னைக்கு வந்து ரெட்டியார் சங்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறீங்களே, நான் குறை சொல்லலை, உங்கள் இனத்தையோ அந்த மக்களையோ குறை சொல்லவே இல்லை. அந்த பற்று உங்களுக்கு இருக்குது இல்லை, அந்த அந்த பற்று இங்கே இருந்தால் மட்டும் எப்படி உங்களுக்கு வழக்கு போட துணிச்சல் வருது? என்ன அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து மூலச்செலவு செய்து திராவிடம் திராவிடம் இல்லாத ஒரு திராவிடம் செய்யாத ஒரு பெரியார் இசத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மூலச்செலவு செய்து மழங்கடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மயக்கத்திலிருந்து இப்போ விடுதலை வந்துட்டு கேள்வி கேட்கும்போது, கொஞ்சம் வெளியே வந்து கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு வந்து எரியுது, குமுறுது, கொதிக்குது. உடனே ஏதாவது ஒரு வழக்கு போட்டு உள்ளத்தள்ளு. இதுதான் உங்ககிட்ட இருக்கிற வழக்கமாக இருக்கிறது. இப்படியாக குரல் வெளியே வருகிறதுனா உடனே வழக்கு போட்டு உள்ளத்தள்ளு, அவருடைய பொருளாதாரத்தை சிதைச்சிரு. இதுதான் நீங்கள் காலங்காலமாக அறிஞர் குணாவுக்கு நடந்தது தொடர்ச்சியாக இன்ன வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பெ மணியரசன் ஐயா மீது ஏகப்பட்ட வழக்கு நீதிமன்றத்துக்கு நடக்கிறதுக்கே சரியாக போயிடுது. எங்கே இருக்கும் பொருளாதார கட்டமைப்பு? எங்கே இருக்கு வேகமான குரல்? இப்போ அரசியலில் கொஞ்சம் பெரிய கட்டமைப்பாக வந்து வெகுஜன அரசியலுக்கு நோக்கி நகர்கிறது naam tamilar கட்சி. ஏன் அது மேலே இவ்வளோ பாயிறீங்கன்னு தெரியுதில்லை. ஏன்னா இதெல்லாம் கேள்வி கேட்க தொடங்குறாங்க, உங்களுக்கு எரியுது. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அதிகாரத்தில் உக்காந்துக்குங்க, நீங்களே இன்னொரு நூறு வருஷம் ஆண்டுக்குங்க. Udhayanithi, இன்ப நிதி, துன்ப நிதிக்கு பிறகு இன்னொரு வாரிசு, இன்னொரு நீங்கள் ஆண்டுக்குங்க, இல்லைன்னு சொல்லலை, யாரும் கேட்க போகிறதில்ல. இங்கே தமிழன்னு ஒருத்தனும் வரவும் போகிறதில்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எல்லா தமிழும் தான் உங்ககிட்ட குத்தடிமையாக இருக்கிறாங்க, அப்புறம் என்னத்துக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இருந்துக்குங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அந்த மொழியை கொஞ்சம் பார்த்துக்குங்க, துரோகம் பண்ணதை பாருங்க. இதெல்லாம் பார்த்து பேசிட்டு இருக்கும்போதே முகநூலில் நான் வழக்கமாக ஏற்கனவே சொல்லியிருந்தால ரே ஜெயராமன் இந்த வரலாற்று ஆவணங்கள்லாம் எங்கன்னா தேடி கல கரெக்டாக கொண்டு வந்து போடுவார் அப்படின்னு அவருடைய பகுதியில் பார்க்குறேன். முகநூலில் பார்த்தீங்கன்னாக்கா Udhayanithi இந்த வே எதுக்காக ஆவணங்களை தாக்கல் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய மொழி தாய்மொழி தமிழ், அந்த குறிப்புகள்லாம் கொடுத்துட்டு கீழே வந்து Udhayanithi கையெழுத்து எப்படி இருக்கு பாருங்க. அந்த குடும்பம் முழுக்க தாய் வழியில் எல்லாமே தெலுங்கு தான் பேசுகிறாங்க. தந்தை வழியில் யார் என்னன்றது ஊருக்கே தெரியும் தெலுங்கு. நான் அவங்கள குறை சொல்லவும் இல்லை இப்போவும். உன் தாய்மொழியை ஏன் மாத்திர, என்ன அவனுக்கு உளவியல் சிக்கல்?
ஏன் ஒரு குற்ற உணர்ச்சி அது நினைக்கும்? சொந்த தாய்மொழியை இந்த தாய்மொழியை சேர்ந்தவன் நான் இல்லைன்னு சொல்றது எப்படி? அது ஒரு பெரிய யோக்கியமற்ற செயல் இல்லை தானே? உன் தாய்மொழியை மறைச்சு நீ தமிழ்னு கொடுக்குற, ஏன் இந்த ரெண்டும் கட்டான புத்தி உங்களுக்கு ஏன் அப்படி வருது? உங்கள் தாய் வழி உறவில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிற எல்லாரும், அதிகாரத்தில் இருக்கிற இல்லாத இருக்கிற எல்லாரும் இன்றைக்கி வீட்லேயும் மற்ற இடங்கள்லையும் அதை தான் பேசிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு தான் பாடுபட்டுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. நீங்களும் அப்படி இருக்கீங்க. அப்படி ஏன் தமிழ்னு கொடுக்குறீங்க Udhayanithi கேள்வி வருதா இல்லையா? தமிழ் என்ற போர்வையில் உங்கள் தாத்தாவை போல நீங்களும் உக்காந்துக்கிட்டு இந்த சமூகத்தை இன்னும் அட்டையை போட்டுக்கிட்டு இருக்கணும். அதான் ஒரே கேள்வி. தமிழ் என்ற போர்வையை சொல்லி தான் உன் தாத்தா அந்த தமிழ்நாட்டை அட்டையை போட்டார், அந்த அதிகாரத்தை அட்டையை போட்டார். இல்லைன்னா வேற ஒன்னொருத்தருக்கு வந்திருக்கும். அன்னைக்கு இருந்த முன்னோர்கள் சில பேர் செய்த தவறு உங்களுடைய தாத்தாவை இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக ஆக்குனது தான் பெரும் வரலாற்று துரோகம், பெரும் குற்றம். எல்லோரும் சேர்ந்து இந்த பக்கம் வந்து நாவலர் நெடுஞ்செழியன், முதலியார் சமூகம், கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, இவர் மைனாரிட்டி கம்யூனிட்டி கருணாநிதி, அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்கள், இதெல்லாம் வந்து ஏன்னா அந்த சமூகமே அப்படி பேசப்பட்ட சமூகம், அதனால அவரே வச்சிடலாம் அப்படின்னு தப்பான ஒரு முடிவு எடுத்து, இதுக்கெல்லாம் காரணம் உன் தாத்தாவிடம் இருந்து அந்த தமிழ் மொழி பற்று இனம்லாம் சொல்லிக்கிட்டார்ல, அந்த போட்ட வேஷம் அவர் இருந்தபோது நடைமுறைப்படுத்தலை, உங்க தந்தை இருந்தபோது அதை நடைமுறைப்படுத்தலை. தமிழில் பெயர் பலகை குறைஞ்சபட்சம் அரசு இயந்திரங்கள்ல எல்லா இடத்துலையும் தமிழில் வந்து இருக்கணும், அரசு ஆவணங்கள்லாம் தமிழில் இருக்கணும். உங்களுக்கு போதிய பயிற்சி இல்லாத அனுபவம்லாம் தயவு செய்து ஏறி ஓட்டு கேட்கறது. கர்நாடகாவுக்கு போனீங்கல்ல கடந்த முறை போயிட்டாங்க, நின்னீங்கல்ல வெற்றி வீரர்கள், அந்த கர்நாடகாவில் போயிட்டு ஒரு வாரம் தங்கி பத்து நாள் கூட தங்கி எங்கெங்கேயோ உலக நாடெல்லாம் சுற்றுறீங்க. தொழிலை ஈர்த்து கொண்டு வருவதற்கு, மொழி பற்றை ஈர்த்து கொண்டு வருவதற்காக தயவு செய்து ஒரு முறை கர்நாடகாவுக்கு போங்க. அப்படி சொல்றதுக்காக வெக்கப்பற்ற வேணாம், அதெல்லாம் உங்களுக்கு வந்துடாது. என்ன இந்த மொழி பற்றை ஈர்த்து கொண்டு வருவதற்கு தயவுசெய்து கர்நாடகாவில் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் சுற்றுலா பண்ணிட்டு அங்கே எப்படி இருக்கு நிர்வாகம், வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வீணாக பணத்தை செலவழிச்சிட்டு வரீங்களா, கொஞ்சம் கர்நாடகா போங்க, பெங்களூர் போங்க. அந்த மொழி மீதும் அந்த நகரத்தின் மீதும் நகர கட்டமைப்பின் மீதும் எந்த அளவுக்கு அவர்கள் பற்று கொண்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு முறை போய் சுற்றி பார்த்து பயிற்சி எடுத்துகிட்டு வந்து இனி வரும் காலத்திலேயாவது தமிழில் நீங்கள் நடைமுறைப்படுத்த பாருங்க. தாத்தா ஏமாற்றினா நாமளாவது கொஞ்சம் ஏமாத்தாத நல்லது செய்வோம் அந்த சமூகத்துக்கு. இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வந்துடுது இல்லை? பிரிவினவாதம் பேசுகிறாங்கன்னு சொல்லுவீங்கல்ல, உடனே என்னென்ன காரணங்கள் இருக்குது, எந்தெந்த வழக்கில் சேர்க்கலான்னு என்ன தோணும் இல்லை. இப்படிதான் உங்களுக்கு புத்தி இப்படி தான் போயிட்டு இருக்குது ஒழிய, நம்ம துரோகம் செய்கிற அந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு நம்ம துரோகம் செய்துட்டு இருக்கிறோம், ஒரு அழகான செழுமையான தமிழ் மொழிக்கு துரோகம் செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படை அந்த மனசாட்சி உங்களுக்கு உறுத்துறதே கிடையாது. உறுத்தி இருந்தால் நீங்கள் வந்து தமிழ் தாய்மொழி நீங்கள் போட்டுக்குவீங்களா? உங்கள் மொழி தெலுங்குன்றது நல்லாவே தெரியும், அதற்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை சுற்றி அரண் மாதிரி வச்சுட்டு இருக்கிறது தெலுங்கு அமைச்சர்களை தான் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் சொன்னால் நீங்கள் உடனே வந்து பிரிவினைவாதம், இனத்துவேஷத்தை பேசுகிறீங்க, அப்படின்னு சொல்றீங்கல்ல, நீங்கள் எந்த ஆட்களை கூட அதிகமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கு அதிகமான பவரை கொடுத்து உங்க கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு பாருங்க. யார் யாரெல்லாம் கூட இருக்கிறாங்க, அதிக பெரும்பான்மை கணக்கெடுத்து பாருங்க. அப்புறம் ஏன் மறைக்கிறீங்க? மறைச்சிட்டு தமிழ் தாய்மொழி அப்படின்னு போடுங்க, உங்க மொழியை போடுங்களேன், கொண்டாடுங்க, இதுல தப்பே இல்லைங்களே. பெரிய அளவில் கொண்டாடுங்க தெலுங்கு மொழியை, தப்பே இல்லைன்னு நான் சொல்லலை, தப்பே கிடையாது, அது நியாயமான விஷயம்தான். அந்த அவரவர் மொழிக்கு அவரவர்கள் பாடுபட வேண்டும். ஆனால் பிற மொழியை நீங்கள் நசுக்காதீங்க, அழிக்காதீங்கன்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். இது ஒரு தொடக்க நிகழ்ச்சியாக தான் பண்ணுறோம். இது வந்து பிரிவினைவாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வழக்கு போகிறதா இருந்தாலும் போடுங்க, என்ன செய்கிறதா இருந்தாலும் சேருங்க. காலம் உங்களை கவனித்து கொண்டே இருக்கிறது எல்லாவற்றிலும். என்றேனும் ஒரு நாள் அது திருப்பி உங்களுக்கு தரும். அந்த நிலை நீங்கள் எத்தனை பேருக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ பழி வாங்கியிருக்கீங்க. இறுதியாக என்றேனும் ஒரு நாள் காலம் உங்களை இப்படியெல்லாம் செய்யறதுக்கு, வழக்கு போகிறதுக்கு, பொய் வழக்கு போகிறது, உள்ளே தள்ளுறதுக்கு என்றேனும் ஒரு நாள் உங்களுக்கு பழி தீர்க்கும். கட்டாயம் அதை செய்யும் காலம். தமிழை பகைத்தவன் வாழ்ந்ததா இல்லை வரலாறு அப்படின்னு இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக அப்படியாக பகைச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் செய்துக்கிட்டு இருக்காதீங்க, இந்த மொழிக்கு துரோகம் செய்யாதீங்கன்றது தான் நம்முடைய கேள்வி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். அந்த தோழர்கள் மூன்று பேரையும், மேகநாதன், முகிலன், தமிழ்மணி, சங்கரன் என்ற மூன்று தோழர்களையும் உடனடியாக நிபந்தனையின்றி விடுதலை செய்யணும் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிற கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.